வணக்கம், என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 125. நெஞ்சத்தோடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே, எனைத்தொன்று எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. காதலர் அறிதலராக நீ நோகாது பேதைமை வாழி என் நெஞ்சே. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல்நோய் செய்தார்கண் இல். கண்ணும் கடுசேடி நெஞ்சே இவையென்னைத் தின்னும் அவர் காணல் உற்று. செற்றார் எனக்கை விடலுண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறாதவர். கணந்துணர்ந்து பேதைமை கணந்துணர்ந்து காதலர் கண்டால் புகுந்துணராய் பொய்க்காயின் காய்தி என் நெஞ்சே. காமம் வீடொன்றோ நான்வீடு நன்னெஞ்சே யாமோ போரென் இவ்விரண்டு. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கிப் பிரிந்தவர் பின்செல்வாய் பேதைமை என் நெஞ்சே. உள்ளத்தால் காதலராக உள்ளி நீ யாருள்ளைச் சேரி என் நெஞ்சே. துன்னா துணர்ந்தாரை நெஞ்சத்து உடையைமா இன்னும் இழந்தும் கவின். நன்றி.